அடுத்து ஸ்ரீதேவி வாங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. ஏமலதா இல்லை சரியாம்மா? டேட்டா கரெக்டாக இருக்கா?
ஆ கரெக்டா இருக்கு சார்.
நாலு பன்னெண்டு நாலு பன்னெண்டு எழுபத்தெட்டு. ஆ okay. Five forty five five forty five
ஆமாங்க sir. A M.
A M. ம் ஓகே. பிறந்தது சென்னை. உத்திராட நட்சத்திரம், நாலாம் பாதம். சரிங்களா?
ஆ.
உத்திராடம் நாலாம் பாதம். சொல்லுங்கம்மா, இப்போ உங்களுக்கு வந்து குரு உங்களுக்கும் குரு தசை தான் நடக்குது. என்ன தெரியல, எல்லாருக்கும் குரு தசையும் நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
குரு தசை சூரிய புத்தி நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பெ பிப்ரவரி வரைக்கும் இருக்கு. இப்போ தான் சூரிய புத்தி ஸ்டார்ட் ஆகிருக்குமா. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர புத்தி ஓடிட்டு இருந்தது.
ஆ.
இப்போ சூரிய புத்தி ஸ்டார்ட் ஆயிருக்கு. சூ குரு மகா தசை வந்து அருமையான தசை, ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது. குரு வேற உச்சம் வேற பெற்றிருக்காரு. கண்டிப்பாக வந்து சூரிய குரு தசை நல்ல தசை. சூரிய புத்தியும் நல்ல புத்தி தான். ஏன்னா அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. சரிம்மா, இப்போ உங்களுக்கு என்ன வேணும் பாயிண்ட்டு என்ன சொல்லுங்கள்.
சார் இப்போ இப்போ ஏர்னிங்ஸ்க்கு வந்து எப்படி சார் எனக்கு பிஸ்னஸ் ஏதாவது செட் ஆகுமா, இல்லை ஏதாவது ஜாப் தான் செட் ஆகுமா?
ஆ
அப்படி பிஸ்னஸ் பண்ணா எந்த மாதிரி ஃபீல்டுல பண்ணா ஓரளவுக்கு கொஞ்சம் ஏதாவது பண்ண முடியும்?
அதை இப்போ நீங்கள் என்ன ஃபீல்டுன்னு நீங்களே சொல்லுங்கம்மா. இப்போ வந்து குரு தசையில் வந்து பிஸ்னஸ்லாம் வந்து அவ்வளோ ஃபிட் ஆகாது கண்டிப்பாக.
சரி.
அப்போ குரு வந்து என்ன பண்ணுவார்? குரு வந்து யா நம்ம இப்போ யாருக்கிட்ட எதுக்குதோ அதை கேட்டால் தான் அவர் கொடுப்பாரு. குரு வந்து புத்திகாரகன், புத்தி தான் கொடுப்பாரு. அப்போ அந்த புத்தியை வச்சு தான் தனத்தை சம்பாதிக்கணும். அப்போது புத்தியின் மூலமாக தனம் சம்பாதிக்கக்கூடிய வேலை என்னவோ அந்த வேலையை நீங்கள் பார்க்கணும், அவ்வளோதான். அப்போது முதல் வச்சுலாம் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
கேபிட்டல் வச்சு எல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணலாம், இல்லை வந்து மைண்டை யூஸ் பண்ணி பண்ணலாம், டீச்சிங் பண்ணலாம்.
ம்.
வாக்குஸ்தானாதிபதி ஆகிறார் குரு, அதனால டீச் பண்ணலாம். இது மாதிரி உங்கள் கையில் கைட் பண்ணலாம், க ஆலோசனை கொடுக்கலாம், அது மாதிரி வந்து கன்சல்டேஷன் பண்ணலாம். ஸோ இது மாதிரி சர்வீசஸ் தான் பண்ண முடியுமே தவிர உங்களுக்கு ம முதல் வச்சு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நட்சத்திரமும் சூரியனுடைய நட்சத்திரம் ஆயிடுச்சு, அதுவும் வந்து பிஸ்னஸ் மைண்டு கிடையாது. சந்திரனுக்கு பத்தில் சுக்கிரன் இருக்காரு, அவர் வந்து சொஃபிஸ்டிகேட்டடாக தான் இருப்பாரே தவிர ராகுல இருக்கிற சுக்கிரன் அவர், அதனால் வந்து அதையும் அவர் எதிர்பார்க்க மாட்டார். அடுத்தபடியாக பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு தான் காம்பினேஷன் இருக்காது.
இந்த சனி ராகு காம்பினேஷன் ஒன்று அவ்வளோ சிறப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. கரெக்டாக? அப்போ வேலையில் வந்து ஏதாவது கட்டையில் பண்ணிகிட்டே இருப்பார், வேலையை மாற்றினே இருப்பார் அடிக்கடிக்கோ. ஸோ அப்போ வேலை மாற்றங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கிறதுனால உங்களால் வந்து முதல் பட்சி போடக்கூடிய தொழில் எந்த தொழிலுமே செய்ய முடியாது அப்படின்னு முடிவாகுது. அது இல்லாமல் இப்போ குருமகா தசை சூரிய புத்தியில் சூரியன் பத்தாம் அதிபதியாக இருக்கலாமே தவிர பணத்துக்கு அதிபதி கிடையாது அவர். அதனால பணமெல்லாம் தராது, ஃபேமஸ் புகழை கொடுப்பாரு கண்டிப்பாக. அடுத்து வரக்கூடிய சந்திர புத்தியில் ஒன்றா நீங்கள் வந்து பணத்தை பற்றி கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். சந்திர புத்தி பணம் எதிர்பார்ப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து செவ்வாய் புத்தி வரும், அதில் கூட பணம் எதிர்பார்க்க முடியாது கண்டிப்பாக. அப்போ செவ்வாய் புத்தியில் வந்து கடன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். அதனால் கடனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா அப்போ செவ்வாய் புத்தியில் ஒரு புதிய கடனை நீங்கள் ப்ரொடக்டிவ் பர்பஸ்க்காக கடன் வாங்கிக்கினா நல்லதாயிடும். சந்திர புத்தி வந்து சூப்பர் புத்திமா. குருமகா தசை சந்திர புத்தி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நடக்கும். அப்போது அந்த டைமில் வந்து நீங்கள் பதினாறு மாதங்கள் நடக்கும். அந்த பதினாறு மாதத்தை வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிங்கன்னா ஜாலியாக இருக்கலாம். இப்போ வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் சூரிய புத்தி. அப்போ வந்து நீங்கள் யார் என்னன்னு உங்கள் பேரை வந்து புகழ் ப புகழை பரப்பலாம். அந்த புகழ் மூலமாக அடுத்து வரக்கூடிய சந்திர புத்தி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான்.
இல்ல சார், இப்போ ஒரு ஃப்ரெண்டு நானும் சேர்ந்து பியூட்டி பார்லர் ஓபன் பண்ணிருக்கோம். அது செட் ஆகுமா சார்? எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாவே தான் இருக்கு.
அது கண் அது வந்து அது வந்து கண்டிப்பாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ அந்த ஃபீல்டு இல்ல. ம்.
வாய் வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா சந்திரனுக்கு பத்தில் வந்து ச சுக்கிரன் இருக்கிறதுனால பியூட்டி பார்லரில் இருக்கலாம். அந்த பியூட்டி பார்லர் வந்து அது வந்து தப்பாக உங்களுக்கு வந்து சி ஏதோ ஒரு சீக்கிரத்தில் வந்து லாக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டாயிடும். ஏன்னு கேட்டால் சந்திரனுக்கு பத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து சனியினுடைய பார்வையே பட்டு கொண்டு இருக்கிறார்.
ம்.
நல்லா பார்த்துங்க. அது இல்லாமல் ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். அதே சுக்கிரன் கூட ராகுவோட சாரத்தில் தான் இருக்கார். அப்போது அதை நம்பவே முடியாது. அது வந்து வேற மாதிரியான பிரச்சனையை உண்டாக்கிடும், ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கொடுத்துரும்.
ம்.
அதனால் மேக்சிமம் அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு நான் நினைப்பேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் தான் க உள்ளே இறங்கிட்ட பிறகு கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவ்வளோதான்.
புரியுது சார். சார், இப்ப இந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது ஏதாவது அந்த மாதிரி மாத்தலாமா சார்?
அதெல்லாம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாது.
வேண்டாம். ஆமா.
உங்களுக்கு தான் ரெண்டாயிரம் ரெண்டு ஒன்லி சர்வீஸ் ஓரியன்ட் தான்.
சர்வீஸ் ஓரியன்டடா
ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் குரு ஓடுறாரு.
லைட்டா அப்படி போலாம். ரொம்பலாம் ரொம்பலாம் எஃபோர்ட் போட வேண்டாம். பிரயோஜனம் இருக்காது.
எது போட்டாலும் ஒன்றும் இருக்காதுமா. ஏன்னா லக்னத்தில் சூரியன் செவ்வாய் உட்காந்துருக்காரு. அப்போது இது ரொம்ப ரொம்ப டி டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க.
சரி.
டிஸ்டர்ப் ஆன உடனே தூக்கி ஒரு ஒரே நேரத்தில் தூக்கி விசிறி அடிச்சுடுவீங்க எல்லாத்தையும், போடா சர்தான்னு சொல்லிட்டு.
ஆமா, கன்ஃபியூஷன். ஆமா.
அதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த பேஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உங்களால் மேனேஜ் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு என்னுடைய பாயிண்ட்டு.
ஆ.
ஏதாவது ஜாப் போயிடலாமா சார்?
ஜாப்லாம் போக வேணாம். இப்போ வயசாயிட்ட பிறகு ஜாபுக்கெல்லாம் யாரும் சேர்க்க மாட்டாங்க உங்களை. சேர்த்தாலும் வந்து ரொம்ப கம்மி ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு கொடுப்பாங்க.
அப்படி சொல்லாதீங்க.
அது லோ சேலரிலாம் வாங்க முடியாது உங்களால்.
ஆ.
அதை விட உங்களுடைய எஃபிஷியன்சியை யூஸ் பண்ணுங்கள்.
அது
குரு தசை குரு தசை ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இருக்குது.
ஆ.
அப்போது குரு தசையில் வந்து நல்லா ஸ்டாண்டர்ட் ஆகிட்டிங்கன்னா சனி தசையில் தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள்.
சரி.
அவ்வளோதான்.
ம். சோ இப்போதைக்கு ரொம்பலாம் எஃபோர்ட் போடாம கொஞ்சம் அப்படியே நார்மலாவே போறது நல்லது.
ஓகே, ஜாலியாக இருங்க, படுத்து நல்லா தூங்குங்க. ஏன்னா தூக்கம் கம்மியாக இருக்குது உங்களுக்கு என்ன, அதனால் அந்த தூக்கத்தை வந்து மெயின்டைன் பண்ணுங்க.
ஆமா.
அது பண்ணாவே மேக்சிமம் நல்லாயிடும். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து குரு லக்னத்தை பார்க்குறாரு, லக்னாதிபதி ஆட்சி பெற்று இருக்காரு.
ஆ.
கரெக்டா?
ம்.
அப்போ லக்னத்தை குரு பார்த்து லக்னாதிபதி ஆட்சி பெறும்போது கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் இட்டது தான் சட்டம், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் தான் உங்கள் வீட்டில் டிக்டேட்டரு,
ம். ம்.
அவ்வளோதான்.
இது sir family life.
Family life அமைதியாக இருக்கும். அது ஒன்றும் கீச்சு மூச்சு சத்தமே இருக்காது. அதுதான் நீங்கள் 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 உக்காருனா உட்காருவாங்க, ஏ நில்லுன்னா நிற்பாங்க எல்லாரும்.
அப்படி இல்ல சார். அந்த மாதிரி இல்லையே சார்.
<laughs>
அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. பயங்கர எடக்கு முடக்கா தான் இருக்கு. சரி, அது அப்படியேதான் இருக்குமா? இல்ல ஏதாவது சேஞ்ச் ஆகுமா?
எப்பவுமே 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 அப்படிதான் இருக்கும். ஏழுக்குரியவன் சனி பார்வையில் இருக்கார் இல்லையா?
ஆ.
அப்போ எப்படி இருக்கும்?
ம்.
அப்படி தானே இருக்கும்.
ம். சோ அத அப்படியே வச்சுதான் பேலன்ஸ் பண்ணிட்டு தான் போணும்.
அதனால் அப்படிதான் அப்படியே அப்படியே கண்டுக்காமல் போகிறது தான் பெஸ்ட்டு. அது கண்டு ரொம்ப கண்டுக்கினீங்கன்னா மா பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க.
ஆ ஆ.
அவ்வளோதாம்மா. ஆ ஓகே.
சோ ஓகே, பிசினஸ் வைஸாவும் ரொம்ப எஃபோர்ட்லாம் போட வேண்டாம்.
ஆமாம்மா, ரைட்டுமா, ஓகேம்மா.
கொஞ்சம் கூலா இருக்க சொல்றீங்க. சார், பையனோட படிப்பு ஏதாவது?
ஜா அதெல்லாம் வந்து வேறு ஜாதகம் இன்னொரு முறை பார்க்கலாம். Thank you very much. Bye. ஆ ஓகேம்மா, பாய்மா.
பார்க்க முடியாது. ம் சரி. ரொம்ப நன்றி, நன்றி சார்.
நன்றி நன்றிம்மா.
Thank you.